திருவனந்தபுரம் சுவதேசி சங்கம் ஜெத்தாவில் ஓணம் கொண்டாடியது. ஜெத்தாவில் ஹரசாத் பகுதியில் உள்ள ஃபார்ம் ஓஎஸ்எஸ் ஆடிட்டோரியத்தில் திருவனந்தபுரம் சுவதேசி சங்கம் ஓணத்தை வெகு விமர்சையாகவும் புதுமை மிக்கதாகவும் கொண்டாடியது. பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள், விளையாட்டுகள், இசை, மேலும் அதிரடியான ஓண சத்தியா என்ற விருது ஆகியவற்றுடன் குடும்பங்களையும் சமூகங்களையும் ஒன்றிணைத்த நிகழ்ச்சி. பூக்களம் மற்றும் மலர்களின் அழகை தாண்டி ஒற்றுமை, பகிர்வு மற்றும் பழமை காலத்துடன் மீண்டும் இணைவது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியது. செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி காலை பதினோரு மணிக்கு தொடங்கிய விழாவை திருவனந்தபுரம் சுவதேசி சங்கத்தின் தலைவர் தருண் ரத்னாகரன் திறந்து வைத்தார். கேரளா பழமையை பறைசாற்றும் திருவாதிரக்களி, ஓணப்பாட்டு, விளையாட்டுகள் மற்றும் டி எஸ் எஸ் உறுப்பினர்களால் நடத்தப்பட்ட தகவல் வேடிக்கை நிகழ்ச்சிகள் ஓணத்தின் பெருமை மலையாளி வெளியூர் வாசிகளுக்கு உணர்த்தின. விழாவின் சிறப்பம்சமாக பாரம்பரிய ஓணசத்தியா விருந்து வாழை இலையில் பரிமாறப்பட்டது. டி எஸ் எஸ் மகளிர் குழுவினர் திருவனந்தபுரம் பாணியில் அன்புடன் தயாரித்த உணவு சொந்த ஊரின் சுவையை மீண்டும் நினைவூட்டியது. மேலும் கண்கள் அசைக்கும் வசதி கொண்ட கதகளி முகத்துடன் அமைக்கப்பட்ட தனித்துவமான பூக்களால் அலங்கரிக்கப்பட்டது அனைவரையும் கவர்ந்தது. அதிகம் கவர்ந்த தருணமாக தங்க கிரீடம், நீண்ட மீசையுடன் மகாபலி மன்னன் உருவில் ஒருவர் தோன்றி பார்வையாளர்களுடன் நெருக்கமாக கலந்துரையாடினார். இது சமத்துவ செழிப்பையும் நீதி நிறைந்த அவரது பொற்கால ஆட்சியை அனைவரின் நினைவில் மீண்டும் கொண்டு வந்தது. ஜெத்தா சமூக மற்றும் கலாச்சார துறைகளின் சிறப்பு விருந்தினர்கள் பங்கேற்று இவ்விழாவில் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கி மாணவர்களுக்கு கல்வி விருதுகளால் கௌரவிக்கப்பட்டனர். இந்நிகழ்வில் கயிறு இழுத்தல், மியூசிக்கல் சேர் போன்ற உற்சாகமான போட்டிகளால் செழுமையடைந்தது. சாதாரணமாக பக்கத்தில் அமர்ந்து பார்ப்பதை விரும்பும் பெரியவர்கள் குழந்தை மனதுடன் மிகுந்த ஆவலுடன் விளையாட்டுகளில் கலந்து கொண்டது அவர்களை தங்கள் இளமை காலத்திற்கு திரும்ப கொண்டு சென்றது. பொதுச் செயலாளர் ஜாபர் ஷரீப் பள்ளிப்புறம் வரவேற்புரையை வழங்கினார். பொருளாளர் ஷாஹின் ஷாஜகான் நன்றி உரையாற்றினார். முழு விழாவையும் டி எஸ் எஸ் நிர்வாக குழுவினர் திறம்பட ஒருங்கிணைத்தார்கள்.